இன்றைக்கி காஞ்சிபுரம் போயிருந்தேன், ஒரு கோயிலுக்கு போகிறதுக்காக போயிருந்தேன். பஸ் ஸ்டாண்டுக்கு அதுக்கும் ஒரு அரை கிலோமீட்ரு. சரி சாப்பிட்டு போயிடலாம், ஒரு வேலை முடியும்னு அப்படியே நடந்தே போயிட்டு இருந்தேன். ஆட்டோவில் பெரும்பாலும் போகிறதில்ல, அது டைம் இருந்துச்சுன்னா. ஏன்னா அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இங்கே என்ன சிறப்பு இருக்கும், இந்த ஊரில் என்ன ஸ்பெஷல்னு விசாரிச்சுக்கிட்டே போவோம். மெயினாக டிஃபன் சாப்பிட்ற டைமாக நேரத்தில் சாப்பிட்லான்னு போனேன். கூட்டம் அதிகமாக இருக்கிற இடத்துல தான் நான் சாப்பிட்றது. தனியாக அந்த கூட்டம் இல்லாத இடத்துல போகிறதில்ல. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஆம்பூர் போயிருந்தேன் என் நண்பர் கூட. அப்போ அங்கே வந்து அவர் சொன்னார், அண்ணா கார் நிறுத்திவிட்டு இங்கே பாருங்கள் யாருமே இல்லைண்ணா, இங்கே ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்லான்னாரு. நான் போய் இப்போ கேட்டதுக்கு அது இல்லை இது இல்லை அப்படின்னாங்க. சாம்பார் இல்லை, வடை இல்லை, அது இல்லைன்னாங்க. நான் சொன்னேன் அவர்கிட்ட, இந்த மாதிரி காலியாகிற இடத்துக்கு போனால் அது இல்லை இது இல்லைம்பாங்க, கூட்டம் அதிகமான இடத்துக்கு தான் போகணும், தள் வண்டியில் போங்க பாருங்கள், அப்படியே எச்சி ஓடுற மாதிரி தட்டை வச்சுக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொன்னேன் நான். ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக எல்லா ஐட்டமுமே இருக்கணும். எப்பயுமே ஹோட்டலுக்கு வந்து கூட்டம் இல்லாத இடத்துக்கு தயவு செஞ்சு போகவே போகாதீங்க. அங்கே ஏதாவது ஒரு ஐட்டம் இல்லாமல் இருக்கும், பழசு தான் போடுவாங்க. நிறையா பேர் இருக்கிற இடத்துக்கு போங்க. பெரிய ஹோட்டலுக்கு போனீங்கன்னா விலை அதிகமாக இருக்கும். கம்மி தள்ளு வண்டி மாதிரி இந்த மாதிரி மெஸ்ஸு மாதிரி இடத்துக்கு போனீங்கன்னா அங்கே பாருங்கள், சாம்பார் வடை அப்படியே மிதக்குதுங்க, அப்படியே குடிச்சிடலாமான் இருக்கும். நான் என்னென்ன வாங்கிக்கிட்டேன்னா, இப்போ கைக்காரன் தான், அதாவது ரெண்டு பூரி, ஒரு சாம்பார் வடை, வடகறி. வடகறி சூப்பராக இருக்கும். வடகறி நான் எங்கே போனாலும் ஒரு இடத்துல குப்பம் போனாலும் சரி வடகறி ஒரு வெட்டு வெட்டுவேன். இங்கேயும் வந்து வடகறி போட்டாங்க. வடகறி ரொம்ப நல்லா இருக்குது. 2 ட்ரிப்புக்குள்ளே வாங்கிக்கலாம். 3 ஐட்டமும் சேர்த்தி 110 ரூபாச்சு. கொஞ்சம் விலை அதிகம்தான், இருந்தாலும் 60-70 ரூபாய்க்கு ஆகும்னு நினச்சேன். ஆனால் 3 ஐட்டம் கிடச்சிச்சு இல்லை. அந்த பொங்கலில் வந்து நெய் அப்படியே வடியும், அப்படியே முந்திரி இருக்கும், அருமையாக இருக்குது. ஒரு பொங்கல், 2 பூரி, ஒரு சாம்பார் வடை, வடகறி, இத்தனை ஐட்டமும் வாங்கினோம். நீங்கள் எங்கே போனீங்கனாலும் சரி ஹோட்டலுக்கு இந்த மாதிரி மெஸ்ஸாக தேடி பார்த்து மெஸ்ஸை விசாரிங்க, எங்கே டிஃபன் நல்லாயிருக்குன்னு விசாரிங்க. மெஸ்ஸு மாதிரி இருக்கிற இடத்துக்கு போங்க. அங்கே வந்து குவாலிட்டி நல்லாயிருக்கும், குவான்டிட்டியும் இருக்கும், ரேட் கம்மியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் நான் தான் கொடுக்குறேன் 110 ரூபா. ஆனால் இந்த மாதிரி இடத்துக்கு போனாலும் விலை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் ஐட்டம் 4 ஐட்டம் சாப்பிட்டா டேஸ்ட்டாக சூப்பராக மனசில் அப்படியே நிற்கிது இல்லையா, உடம்புல ஒட்டுது இல்லையா, திருப்தியாக இருக்குது இல்லையா. அதனால் வந்து கொஞ்சம் கிச்சு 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 கிச்சுன்னு தள்ளு வண்டியில் வச்சுக்கிட்டு அப்படியே நின்றுட்டு இருப்பாங்க, சுற்றிலும் தட்டு வச்சுக்கிட்டு. அது மாதிரி இடத்துக்கு போங்க. சுட சுட ஃப்ரெஷ்ஷாக நல்லா போடுவாங்க. இந்த மாதிரி கூட்டம் இல்லாத இடத்துக்கு தயவு செஞ்சு பெரிய ஹோட்டலுக்கு போகாதீங்க. அதை விட அருமையாக இருக்கும், இங்கே சூப்பராக இருக்கும். நான் எங்கே போனாலும் சரி இந்த மாதிரி தான் பாரு. செட் தோசை இருக்குது, எல்லா ஐட்டமுமே இருக்குதுங்க. பெசரட்டு போடுறாங்க, இல்லாத ஐட்டமே கிடையாது. சட்னி அப்படியே தாளித்து சட்னி மாமூலாக அப்படியே மொண்டு ஊற்றுவாங்க. இங்கே வந்து அப்படியே கடல சட்னியில் அப்படியே கடலக்கொட்டை போட்டு அப்படியே எண்ணெய் மிதக்கிற மாதிரி அப்படியே ஒரு இது தாளித்து வச்சுக்கிறாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கே போனாலும் இது மாதிரி இடத்துல தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும், மனதில் ஒட்டும். நன்றி.